நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வணக்கத்தோட உங்களுக்கு நான் நன்றியும் சொல்ல கடமைப்பட்டிருக்கேங்க. ஆமாம், இன்னைக்கு நம்ம சேனல் monitization ஆகிட்டு இந்த மகிழ்ச்சியில் தான் இந்த காணொலியும் போடுறேன். அதே தருவாயில் ஒரு சின்ன கொஞ்சோண்டு அரசியலும் பேசுவோம். தமிழ்நாட்டில் தமிழக மக்களுக்கு மிக அவசியமான ஒரு அரசியல் கட்சின்னா அது நாம் தமிழர் கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் தாங்க. ரெண்டுமே அழிஞ்சிடக்கூடாது. ரெண்டு மட்டும்தான் தற்போதைக்கு தமிழ் மக்கள், தமிழ்நாடு இந்த அந்த நலம் சார்ந்து மட்டும் பேசுகிற கட்சின்னா அது ரெண்டு கட்சி மட்டும்தாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி பொதுவாகவே தமிழகத்தில் தவிர்க்க முடியாத ஒரு கட்சி. கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக செயல்பட்டுருக்க கட்சி இப்போ கொஞ்சோண்டு பிரச்சனையில் இருக்குது. நாற்பது வருஷமாக தன் மூணாவது இடத்த தக்க வச்சுக்கிட்டு இருக்க அரிசி கட்சி. நிறைய கட்சி கொண்டு வந்துச்சு, ஆயிரக்கணக்கான கட்சி உருவாச்சு. எதுவுமே ரெண்டு தேர்தலுக்கு மேலே தன்னை வந்து பெரிய கட்சியாக காமிச்சிக்க முடியல. இல்லாட்டி இன்னொரு கட்சி கூட ஒட்டியே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு தருவாயில் இருக்கிற ஒரு கட்சி இப்போவுமே நாற்பது வருஷம் கழிச்சுமே இப்போதுமே மூணாவது இடத்துல இருக்குது. இப்போதுமே அரசியலில் மாற்றமாக இருந்தாலும் சரி, ஒரு நிகழ்வாக இருந்தாலும் சரி, அரசியல் நகர்வாக இருந்தாலும் சரி, பெரிய பேசு பொருளாக இருக்கிறதும் ஊடகத்தாலையும் அரசியல்வாதியாலையும் அதிகமாக கூர்ந்து கவனிக்க வேண்டிய கட்சியில் பாமக இருக்குங்க. அப்படி ஒரு பிரம்மாண்டமான கட்சி, எந்த ஒரு கூட்டணியும் இல்லாமல் மூணாவது பெரிய கட்சின்னு ஒரு நிரூபித்த கட்சி. ரெண்டாயிரத்தி பதினாறில் எந்த ஒரு கூட்டணியும் இல்லாமல் ஆதரவும் இல்லாமல் மூணாவது இடத்துல ஜெயிக்குது. அப்படி ஒரு பிரம்மாண்டமான கட்சி இப்போ கொஞ்சோண்டு பிரச்சனையில் இருக்குங்க. கொஞ்சோண்டு பிரச்சனைங்கிறத விட ஒரு மனஸ்தாபனத்தில் இருக்குன்னு சொல்லலாம். அந்த கட்சியில் உள்ள பிரச்சனையை பேசுகிறத விட அந்த பிரச்சனையால் வெளியில் என்ன பேசப்படுறதுங்கிறத நம்ம இப்போ நம்ம கலந்து, யாரோ துவங்கின கட்சி, யாரோ வளர்த்த கட்சி, இப்போ அந்த கட்சியை ஒரு குடும்பம் வச்சுக்கிட்டு மூணாவது தலைமுறைக்கு தலைவரை அறிமுகப்படுத்துது. அப்படி இருக்கிற ஒரு காலகட்டத்தில் அண்ணன் அன்புமணியை அறிமுகப்படுத்தி மருத்துவர், மத்திய அமைச்சராக இருந்து பல சாதனையை செஞ்சவர், பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள்ட்ட தலைவராக அறிமுகப்படுத்துகிறதும் ஐயா தான் அறிமுகப்படுத்துகிறாரு, எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க. திரும்ப பெறும்போது தொண்டர்களுக்கு ஒரு சின்ன மனஸ்தாபம், சின்ன ஒரு ஏக்கம் நிறையவே வருது. ரெண்டு தரப்புலையும் எதிர்பார்க்கல, நான் ஐயா தரப்புலையும் வந்து இதை எதிர்பார்க்கல, நான் அன்புமணி பக்கலையும் யாரும் வந்து இதை பிரிவினை எதிர்பார்க்கல. எப்படியா ஒன்று சேர்ந்துருங்கிற மாதிரி தான் இருக்காங்க. அந்த ஐயா பக்கம் வந்து பதவி வாங்கினவங்களும் சரி, அந்த ஐயாவோட பேச்சை மீறிடக்கூடாதுங்கிறதுல ஒரு சூழ்நிலையில தான் அவங்களும் வாங்கிட்டு இருக்காங்க. எதிர்த்து பேசக்கூடாது, இந்த பொறுப்பு இந்த பொறுப்புன்னு சொல்லி எடுத்து பேசக்கூடாதுங்கிற ஒரு காரணத்துக்காக அந்த போஸ்டிங் வாங்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னாக்கா, ஒரு கட்சி ஆரோக்கியமாக இருக்குன்னு சொன்னாக்கா ஒரு போஸ்டிங்கை கொடுத்து அடுத்த அந்த போஸ்டிங்கை திரும்ப பெறும்போது அந்த போஸ்டிங்கை விட பெரிய பொறுப்பாக கொடுக்கறது தான் சிற மதிப்புக்குரியதாகவும் இருக்கும். அந்த பொறுப்பாளருக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்கு பாஜகவை பாருங்க, அசுர அசுர வளர்ச்சியில் இருக்கிற பாஜகவை பாருங்க. அக்கா தமிழிசைக்கு தலைவர் போஸ்டிங் கொடுத்தாங்க, மாநில தலைவர் போஸ்டிங் கொடுத்தாங்க. அதை திரும்ப பெறுது. குறிப்பிட்ட காலத்தில் வந்து அந்த தலைவர் போஸ்டிங் வந்து பாஜக திரும்ப பெறுது. திரும்ப பெறும்போது அடுத்த ஆறு மாதத்தில் அவங்களுக்கு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னாக்கா ஆளுநர் பதவி கொடுக்குறாங்க. அதை விட பெரிய பதவியாக ஒன்று ஆளுநர் பதவியை அவங்க திருமதி அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் கடுமையாக அந்த கட்சிக்காக உழைச்சாங்க. இப்போ அவங்கள வந்து சட்டமன்ற உறுப்பினராக ஆக்கி அண்ணாமலை அண்ணன் அண்ணாமலைக்கு என்ன சொன்னாங்கன்னு சொன்னாக்கா, கடுமையாக உழைச்சி இந்த கட்சியை வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து தமிழ்நாட்டில் கொண்டாந்து நிறுத்துறாங்க. அவங்க தலைவர் பொறுப்பையும் திரும்ப பெறுறாங்க. இப்போ அடுத்த தேசிய லெவலில் அடுத்த பொறுப்பை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், தொண்டர்களுக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும், ஒரு ஆரோக்கியமாகவும் இருக்கும். திரும்பவும் சொல்லிக்கிறேன், நாம் தமிழர் கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் சிந்திக்கிறதே தமிழ்நாடு வளர்ச்சி, தமிழக மக்கள் வளர்ச்சி, மது ஒழிப்பு, விவசாயம். அந்த ரெண்டு கட்சியுமே அழியிறது தமிழகத்துக்கு நல்லது கிடையாது. ரெண்டு கட்சியோட பலம் குறையிறது கூட தமிழகத்துக்கு நல்லது கிடையாது. அவங்களோட வளர்ச்சி தான் நமக்கு சிறப்பு.